கைஸ் லிட்டரா சொல்கிறேன், இந்த படத்தை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ச்சே இப்படி ஒரு படமாடா அப்படின்னு சொல்லிட்டு நானே யோசிச்சேன். அப்படி இந்த படத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு அட்வென்ச்சர் த்ரில்லர் படம் தான் இது. பட் எதுக்காக இவ்வளோ ஹைப் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லா படத்துலையும் ஹீரோ ஹீரோயின் போய் ஒரு காட்டுக்குள்ள மாட்டிப்பாங்க, அங்கேருந்து தப்பிச்சு வராங்க, இல்லை கொஞ்சம் டிஃப்ரெண்டான ட்விஸ்ட் எல்லாம் வச்சு ஒரு சூப்பரான ஒரு படத்தை கொடுத்துருப்பாங்க. பட் இந்த படத்தில் என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த படமே உண்மை கதையை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். ஆக்சுவலாக உண்மையிலேயே ஒருத்தவங்க போய் இந்த மாதிரி ஒரு காட்டில் மாட்டியிருக்கிறாங்க. அப்படி மாட்டினவங்க சொன்னதை வச்சு தான் இப்படிப்பட்ட ஒரு தரமான படத்தை எடுத்திருக்கிறாரு இந்த டைரக்டர். அதுவும் இல்லாமல் இந்த படத்தை பார்த்து முடிக்கும் போது வாழ்க்கையில் ஒரு சின்னதாக கூட தப்பு பண்ணிடக்கூடாது. அந்த சின்ன தப்பு நம்ம வாழ்க்கையை எப்படிலாம் மாற்றும், எப்படிலாம் புரட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நம்மளை யோசிக்க வச்சிரும். ஆக்சுவலாக இந்த சின்ன தப்புன்னு சொன்னோம் இல்லையா, அது வேற ஒன்றும் இல்லை, ஒரு அலட்சியம் தான். அந்த அலட்சியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட ஹீரோ நம்ம ஹீரோயினை கூட்டிட்டு ஒரு காட்டுக்கு போறாரு. அவர் லவ் பண்ற பொண்ணு தான், ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிட்டு ஒரு காட்டுக்குள்ள போறாரு. அப்படி போகும்போது என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக நம்ம போற காடு தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃபோனு இந்த மேப் எல்லாத்தையும் கார்லேயே விட்டுட்டு ஹீரோயினை கூட்டிட்டு போய் அங்கே ப்ரப்போஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. பட் அங்கே ஒரு வித்தியாசமான ஒரு பெரிய பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறாங்க. அப்படி மாட்டிக்கிட்டு மீண்டு வந்தாங்களா இல்லையா, எப்படி அதை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க, உயிரோட வந்தாங்களா இல்லையா, இதெல்லாம் தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட பேரு பேக் கண்ட்ரி. சரி போங்க, இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். படத்தோட ஓப்பனிங் சீனில் ஒரு அடர்ந்த காட்டை காமிக்கிறாங்க. இந்த காட்டுக்குள்ள ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை ரொம்ப கொடூரமாக தாக்கி போட்டு வச்சிருக்குது. அந்த மிருகம் பார்க்கறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதையே அடிச்சு போட்டு சாகடிக்கிற அளவுக்கு ஏதோ ஒரு பெரிய மிருகம் அந்த காட்டுக்குள்ள இருக்க மாதிரி காமிச்சிட்டு அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி இந்த படத்தோட ஹீரோ ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோ பேரு அலெக்ஸ், ஹீரோயின் பேரு ஜென்னு. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நாளாவே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ரொம்ப நாளாவே ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பாங்க, ரெண்டு பேரும் தனியாக எங்கேயாச்சும் வெளியே போகணும், வெளியே போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக பிளானிங்லாம் போட்டு எங்கெங்கேயோ போகலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க. பட் அதுக்கான டைமே கிடைச்சிருக்காது. இன்னைக்கு தான் உங்களுக்கு சரியான ஒரு டைம் கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு காட்டுக்கு போய் நல்லா பிக்னிக்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ தான் அழைச்சிட்டு போறாரு. பட் நம்ம ஹீரோயினுக்கு இந்த காட்டை பத்தி கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லை, ஒரு பிளாங்கா தான் வராங்க. நம்ம ஹீரோ கூப்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி வந்திருக்கிறாங்க. இப்படி வர்றவங்க நேரா வந்து இந்த காட்டுக்கு வெளியே செக்யூரிட்டி பூத் மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது. இங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இந்த காட்டுக்குள்ளே போக முடியும். இங்க ரிஜிஸ்டர் பண்றதுக்காக வர்றாங்க. அப்போ கையில் ஒரு மேப்பை கொடுக்குறாரு. பட் அந்த மேப்லாம் எனக்குலாம் ஒன்று வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இருந்தாலும் நம்ம ஹீரோயினே அதை வாங்கி வச்சுக்கிறாங்க, எதுக்கு உதவட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் அந்த ஆஃபீஸர் சொல்றாரு. இந்த மாதிரி நைட்டுக்குள்ளே வந்துடணும், இந்த இடத்த தாண்டி போகக்கூடாது, ரொம்ப டேஞ்சரான ஒரு இடம், பார்த்து இருந்துக்கோங்க, இதெல்லாம் தாண்டி போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், பிரச்சனை இல்லை, இங்கே பக்கத்தில் இந்த பிளாக் ஃபுட் ட்ரக் இருக்குல்ல இந்த காட்டுக்குள்ளே, அங்கே தான் போக போகிறோம், நைட்டுக்குள்ளே நாங்கள் ரிட்டர்ன் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது தான் இவருக்கு தூக்கி வாரி போடுது. அந்த இடத்துக்குலாம் போகக்கூடாது, அதே மாரி நீங்கள் போனீங்கன்னா ஆளுக்கு ஐநூறு ஐநூறு டாலர் நான் ஃபைன் போட்டுருவேன், சொன்னால் கேளுங்க, நீங்கள் போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லும் போது நம்ம ஹீரோவும் இவ்வளோ கெஞ்சி பார்க்கலாம், இல்லை சார் நான் என் ஆளை கூட்டிட்டு ரொம்ப நாள் கழிச்சு வெளியே வந்திருக்கிறேன், ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார்னு சொல்லி எப்படியோ கெஞ்சி சரிப்பா உங்களுக்காக ஒரு ஆப்ஷன் ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிக்கெட் கிட்ட கையில கொடுக்குறாரு. இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை இப்படி இதை கையில கொடுத்துட்டு என்ன சொல்றாருன்னா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸை வந்துட்டு யூஸ் பண்ணாமல் நீங்கள் ரிட்டர்ன் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா ஆளுக்கு ஐநூறு ஐநூறு டாலர் ஃபைனுன்னு சொன்னோம் இல்லையா, அது நீங்கள் எனக்கு கொடுக்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வைக்கிறாரு. ஆக்சுவலாக இதுக்கப்புறமா தான் இந்த படத்தோட கதையே ஸ்டார்ட் ஆகும். இவங்க இந்த காட்டுக்குள்ள போகணும்னா இவங்களுக்கும் இந்த காட்டுக்கு இடையில ஒரு ஏரி ஒன்று இருக்குது, இதை தாண்டி தான் போய் ஆகணும். ஸோ அதுக்காக தான் இப்போ ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்படி ரெடி ஆயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ காட்டுறாங்க. அவனுக்கா பயங்கர ஜாலி, ஏன்னா ரொம்ப நாள் பிளான் போட்டு வச்சிருப்பான் போல, இந்த மாதிரி தனியாக போகணும் போய் ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பயங்கர ஜாலியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது தான் அப்படியே திரும்பி நம்ம ஹீரோயினை பார்க்குறான். அவங்க என்னடானா எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லாத மாதிரி ஃபோனை நோண்டிட்டு இருப்பாங்க. இதை பார்த்தோன்னா அலெக்ஸ் கடுப்பா, என்னடி பண்ணிட்டு இருக்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு பர்மிஷன்லாம் கேட்டு ஒரு காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தா நீ ஃபோனை நோண்டிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலெக்ஸ் வந்து கேட்க, இல்லடா இல்லடா சும்மா ஒரே ஒரு மெசேஜ் தான், முக்கியமான மெசேஜ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கிட்டு ஃபோனை எடுத்து பேக்ல போட்டுக்கிறாங்க. இப்போ அப்படியே அங்கேருந்து போட் எடுத்து கிளம்பி அந்த ஏரியா வழியால வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது தான் ஆப்போசிட்ல இன்னொரு போட்டு வருது. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இந்த காட்டை சுற்றி பார்க்க ஒரு கப்புள்ஸ் ஒருத்தவங்க போயிருப்பாங்க போல. அவங்க தான் ஆப்போசிட்ல கை காமிக்கிறாங்க, ஹாய்ங்கிற மாதிரி கை காமிக்கிறாங்க. இவங்களும் கை காமிச்சிட்டு அந்த காட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. எப்படியும் அந்த காட்டுக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ஹீரோ அலெக்ஸ் இருக்கான்ல, அவன் என்ன பண்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த போட் இருக்குல்ல அதை இழுத்து கரையில கட்டணும். அதுக்காக தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ரொம்ப கேஷுவலா அதை எடுத்து கட்டணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது அது தெரியாம அவர் காலில் வந்து காலில் காயம் ஏற்படுது. பட் இந்த காயத்தை நம்ம ஹீரோயின்கிட்ட காட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நைஸா அப்படியே பேச்ச மாத்துறான். நம்ம ஹீரோயினியை பார்த்து, அம்மா இந்த மாதிரி காட்டுக்கு வந்திருக்கிறோமே, நீ என்ன கொண்டு வந்திருக்க, எல்லாத்தையும் கரெக்டாக கொண்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஹீரோயினி கையில வச்சிருக்க அந்த கரடி ஸ்ப்ரே எடுத்து காட்டுறாங்க. இது நம்ம சேஃபா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அவங்க பேசிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒரு அருவியை பாக்குறாங்க. இந்த அருவியை பார்த்தோன்னா நம்ம ஹீரோ ஹீரோயினி போய் குளிக்கிறாங்க. இப்படி இவங்க குளிச்சிட்டு இருக்கும்போது தான் பின்னாடி நின்று யாரோ இவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி காட்டப்படுது. இவங்க பண்றது எல்லாத்தையும் பின்னாடி ஒருத்தவன் பார்த்துட்டு இருக்கிறான். இந்த விஷுவல்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இப்படியே காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே அங்கேருந்து கிளம்பி நைட்டு வேற ஆயிருதா, ஸோ அங்கேயே ஸ்டே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஹீரோயின் அங்கே டென்ட் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ இருக்கிறான் இல்லையா, அவங்க நெருப்பை இது பண்ணணுங்கிறதுக்காக கையில கோடாரி எடுத்துட்டு விறகெல்லாம் எடுக்கிறதுக்காக போறான். போயிட்டு ரிட்டர்ன் வந்து பாக்குறான். பார்க்கும்போது தூரத்துல நம்ம ஹீரோனி பக்கத்துல யாரோ ஒரு பையன் நிக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அப்படியே பக்கத்துல மெதுவா போய் பார்க்குறான். பார்த்தா அவன் கையில ஏதோ மீன்லாம் வச்சிருக்கிறான். நம்ம ஹீரோயினி அப்படியே திரும்பி பார்க்குறான். நம்ம ஹீரோயினி அவங்க கிட்ட ரொம்ப சகஜமா பேசிட்டு இருக்கிறாங்க. யாரா அவன் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அவங்க பக்கத்துல போகும்போது நம்ம ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அலெக்ஸ் வந்துட்டியா, இவர் பேர் தான் பிராடு, பாத்தியா இல்லையா கையில ஃப்ரெஷ் எல்லாம் மீன்லாம் வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவருக்கு இந்த காட்டை பத்தி எல்லாமே தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஹீரோக்கு சரியா கடுப்பாயிருது. உடனே நம்ம ஹீரோயினி டென்ட் கூட்டிட்டு போயிட்டு பயங்கரமா வச்சு திட்டிட்டு இருக்கிறான். வெளியே நிக்கிற பிராடிக்கே அது கேக்குது. என்ன சொல்றான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் யாருன்னே தெரியல, அவங்க கூட நின்னு பேசிட்டு இருக்கிற, ஏதாச்சும் பண்ணிட்டானா என்ன பண்ணுவ, உங்க வீட்டுல போய் யாரு பதில் சொல்லுவா, ஏன் அப்படிலாம் பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண் அப்படின்னா திட்டிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினி மட்டும் சும்மா இல்லாம அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அவர் பாக்குறதுக்கு ரொம்ப நல்ல ஒரு மாதிரி தெரியுது, அவராக தான் வந்து ஆஃபர் பண்ணாரு, கையில் மீன்லாம் வச்சுக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நீங்கள் வேணால் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு நல்லா பேசியிருந்தார். ஸோ நானும் பேசியிருந்தேன் இப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை வெளியே இருந்து அந்த பிராடே கேட்டுட்டு இருக்கிறான். இப்போ வெளியே வந்து பிராடு கிட்ட எதுவும் பெருசாக காமிச்சிக்காம இல்லை ப்ரோ பரவாயில்ல, நீங்கள் எங்கள் கூட தங்கிக்கலாம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு அதை பெருசாக எடுத்துக்காத மாதிரி காமிச்சிக்கிட்டு அந்த விஷயத்தை அப்படியே விட்டுறோம். ஆக்சுவலாக அந்த பிராடும் ரொம்ப நல்லா தான் பழகும். ஆக்சுவலாக இப்போ என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பர் வேற லெவலு, அப்போ இந்த மீனை நைட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு ஜாலியாக இங்கே ரெஸ்ட் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கையில் இருக்க ஒரு கத்தி எடுப்பான் பாருங்களேன். கேட்டால் மீனை வந்து கட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தியை எடுக்க நம்ம அலெக்ஸு பயந்து போயிடுறான். இவனை கூட வச்சுக்கிறது நம்மளுக்கு சேஃப்டி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரத்தில் இந்த மூணு பேரும் அந்த மீனை சமைச்சு சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்காங்க. அப்போதான் இந்த பிராடு பேசுறத நம்ம ஹீரோ நல்லா நோட் பண்றான். முதல்ல பேசுன மாதிரி காமாலாம் அவன் பேசல, ரொம்பவே ஆட்டிடியூடா இருக்கான். இவன் பேசுறதை கேட்டாலும் நம்ம ஹீரோவுக்கு செம்மையா கடுப்பாகுது. என்னென்னமோ சொல்லிட்டு உட்காந்துருக்கான். இந்த காடெல்லாம் எனக்கு இது அது, நீங்க எல்லாம் இப்படி வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி என்ன எதோ பத்தி பேசிட்டு உட்காந்துருக்கான். நம்ம ஹீரோக்கு பயங்கரமா கடுப்பாயிருது. இப்படி பேசிக்கிட்டே உங்கள்கிட்ட வெஜிடபிள்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம ஹீரோனும் இந்த டென்ட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டென்ட்டுக்குள்ள போவாங்க இந்த வெஜிடபிள்ஸ் எடுக்கிறதுக்காக. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோவும் பிராடும் மட்டும் தான் தனியாக உட்காந்துருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பயங்கரமாக முறைச்சிட்டு உட்காந்துருப்பானுங்க அந்த பொண்ணு போனதுக்கு அப்புறமா. இப்போ அப்படியே நம்ம ஹீரோயின் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அவங்க பக்கத்துல வந்து உட்கார, இப்போ அந்த பிராட் இருக்கான் இல்லையா, அவன் நைஸாக நம்ம ஹீரோயின் கிட்ட ஃபிளட் பண்ண ஆரம்பிக்கிறான். உங்களுக்கு இந்த பிளாக் ஃபுட் இருக்குன்னா எங்க இருக்குன்னு தெரியுமா, நான் உன்னை அழைச்சிட்டு போவா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் கிட்ட கேட்க நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பாக்குறாங்க. ஐ மீன் உங்க ரெண்டு பேர்த்தையும் அழைச்சிட்டு போவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பேச்சை மாத்த நம்ம ஹீரோயினே கண்டுபிடிச்சிடறாங்க. இவன் நம்ம கிட்ட ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. டக்குன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி பிராடு கிட்ட, இல்ல பிராடு எனக்கு அலெக்ஸ் இருக்கான், அவன் கூட்டிட்டு போய்ப்பான், நீ ஒன்றும் சிரமப்பட வேணாம் அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட நம்ம பிராடு மூஞ்ச மாறிடும். இருந்தாலும் அதெல்லாம் வெளியே காட்டிக்காம அப்படியே சைலண்டா அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு சரிங்க நான் போயிட்டு வரேங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் கிளம்பிடுவான். நம்ம அலெக்ஸுக்கு ஒரு ஷாக்கு, என்ன எதுவுமே சொல்லாம போறான், நிறைய எதுவும் பிரச்சனை பண்ணியிருப்பான்னு நினைச்சோமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது தான் பிராடு திரும்பி பார்த்து, அம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டென்ட்டில் ஏதோ என்னை பற்றி தப்பாக சொல்லியிருந்தேன், என்ன சொல்லியிருந்த அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம அலெக்ஸ் ஒரு மாதிரி தெரில. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பிரச்சனை வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஹீரோனி இடையில புகுந்து ரெண்டு பேத்தையும் அப்படியே சமாதானப்படுத்திடுறாங்க. அந்த பிராடும் அந்த இடத்த விட்டு கிளம்பிறான். இப்போ பிராடு கிளம்பணும்னு நம்ம அலெக்ஸ் இருக்கான் இல்லையா, அவன் ஜென்னை பார்த்து, நான் அப்பயே சொன்னேன்ல இவனை மாதிரி ஆளுங்களாம் இப்படி தான் இருப்பானுங்க, இவனுக்கு மாதிரி ஆளுங்களாம் பேசவே கூடாது, நீ எதுக்கு பேசுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே சின்னதாக ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வருது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த மிச்சம் இருந்த ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணி அந்த மரத்து மேலே கட்டி வச்சிடறாங்க. ஏன்னா கீழே வச்சிருந்தா அந்த அனிமல்ஸ் எல்லாம் வரும், அதை சாப்பிட்றதுக்காக இவங்களை டிஸ்டர்ப் பண்ணும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டை மேலே கட்டி வச்சுட்டு ரெண்டு பேரும் போய் அந்த டென்ட்டுக்குள்ள படுத்து தூங்குறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில இந்த அலெக்ஸ் இருக்கான்ல, அவன் என்ன பண்றான்னா, நேற்று வேற ஜென்னை போட்டு பயங்கரமா திட்டான்ல, அதனால இன்னைக்கு சீக்கிரமா எழுந்துச்சு ஐஸ் வைக்கிறதுக்காக ஒரு காஃபியை போட்டு எடுத்துட்டு வந்து ஜென்னு கையில கொடுத்துட்டு பயங்கரமா சமாதானப்படுத்திட்டு இருக்கான். ஜென்னு கொஞ்ச நேரத்துல சமாதானம் ஆயிடுறாங்க. அப்படியே அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. கிளம்பி அப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்பதான் அலெக்ஸ் ஒரு விஷயத்த நோட் பண்றான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதான் ஒரு கரடி நடந்து போயிருக்கும் போல, பெரிய ஒரு கால் தடமா தெரியுது. அதை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறான் இது கொஞ்சம் பெரிய கரடியா இருக்கும் போல அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதுக்கு பயந்துட்டு என்ன பண்றான்னா, வழக்கமா போற ரூட் இல்லாம இன்னொரு ரூட் ஒன்று, காட்டுப்பகுதி மாதிரி ஏதோ ஒரு ரூட் ஒன்று உள்ள போகுது, அதுக்குள்ள நடந்து போறான். எப்படி பார்த்தாலும் நம்ம ரூட்டுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில அவன் நடந்து போக, நம்ம ஹீரோயின் இது தெரியாம இவன் பின்னாடியே நடந்து போறாங்க. அப்படியே அந்த வழியும் போய்கிட்டே இருக்கு, இவங்களும் போய்கிட்டே இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இருட்டாயிட்டே வருது. ஆக்சுவலா என்னன்னா, நம்ம ஹீரோ இருக்கிறான் இல்லையா, அவன் இந்த காட்டை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் கிட்ட வேற லெவலில் சொல்லிட்டு இங்க கூட்டிட்டு வந்துட்டான். பட் எதுவுமே தெரியாது, இந்த ரூட்லாம் எனக்கு தெரியாது, மறந்து போச்சுன்னு சொன்னா நம்ம ஹீரோயின் எதுவும் நினைச்சுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நம்ம ஹீரோயினியை கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். இப்போ நல்லா இருட்டாயிருச்சு, இதுக்கு மேல நடந்து போனா பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு இடத்துல டென்ட் போட்டு தங்குறாங்க. இப்படி இவங்க தங்கிட்டு இருக்கும்போது தான் ஜென்னு அலெக்ஸ் காலில் இருக்க அந்த காயத்தை பாக்குறாங்க. காயம் ரொம்ப மோசமா இருக்குது. ஆக்சுவலா இவன் காயத்தை வெளியே காட்டிக்காம ரெண்டு நாள் நடந்துகிட்டே இருந்ததுனால கால் இன்னும் ரொம்ப மோசமாயிருச்சு. அந்த நகமே பிஞ்சிட்டு தனியா வந்துடுது. காலு பார்க்கறதுக்கே ரொம்பவே மோசமா இருக்குது. இதை வச்சுட்டு இவனால் நடக்க முடியாது. இதை ஜென்னும் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, காயம் ரொம்ப மோசமா இருக்குது, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்கு ட்ரெக்கிங் போகணும், ரிட்டன் போயிடலாம், கொஞ்ச நாள் கழிச்சு வேணா ரிட்டன் வந்து நல்லா ட்ரெக்கிங்லாம் பண்ணிட்டு வரலாம், இப்போ கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அலெக்ஸ் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா தான், நாங்கள் தனியாக வந்துருச்சுல, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜென்னுக்கிட்ட வந்து ரொம்ப அசால்ட்டாக சொல்லிட்டு டென்ட்டுக்குள்ளே போய் படுத்து தூங்கிடுறான். ஜென்னும் என்னடா அவன் இப்படி பண்றானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் போய் தூங்கிடுறாங்க. இப்படி அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது தான் நடு ராத்திரிக்கு மேலே வெறும் சத்தமாகவே கேட்குது. ஜென்னால தூங்கவே முடியல. என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த டென்ட்டுக்கு வெளியே இந்த மரக்கிளைகள்லாம் முறிகிற மாதிரியும் ஏதோ ஒரு மிருகம் வந்து நடமாடுற மாதிரியும் வெறும் சத்தமாகவே இருக்குது. ஜென்னுக்கு ரொம்ப பயத்தை ஏற்படுத்துது. உடனே என்ன பண்றாங்கன்னா, தூங்கி இருந்தா அலெக்ஸ் எழுப்பிட்டு, டே டே ஏதோ சத்தம்லாம் கேட்குது, அந்த பிராடு தான் ஏதோ வேலை பார்க்குறான் போல, நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பிருண்டா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா அப்படின்னு சொல்லும்போது அலெக்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லா, காடுனா அந்த மாதிரி தான் சத்தம் கேட்க தான் செய்யும், நீ தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட இவங்களும் ஜென்னும் படுத்து தூங்கிறாங்க. அடுத்த நாள் எழுந்துச்சு பார்க்கும்போது தான் ரெண்டு பேத்துக்குமே ஒரு பேர் எதிர்ச்சு. அதுவும் அலெக்ஸாலாம் நம்பவே முடியல. அந்த இடத்துக்கு ஏதோ ஒரு பெரிய மிருகம் ஏதோ வந்துட்டு போயிருக்கும் போல. அங்க சுத்தி மரக்கிளையெல்லாம் முறிஞ்சு கிடக்குது. இவங்க பாக்குறவங்களுக்கு பயத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல. எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பத்தியா, இப்பயாச்சும் கிளம்புண்டா, வாடா போண்டா, இதெல்லாம் போதும்டா, நம்ம வீட்டுக்கு மேல போண்டா அப்படிங்கிற மாதிரி பயத்துல வளர அலெக்ஸும் சரி போலாம் போலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்களை நடக்க விட்டு அழைச்சிட்டு போறாங்க. இவங்களும் நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும் போது தான் ஏதோ ஒரு பேட்ஸ்மேன் அடிக்குது. என்ன நாங்க போய் பார்த்தா ஒரு மிருகம் ரொம்பவே கொடூரமா வேட்டையாடப்பட்டு கீழே கிடக்குது. இதை பார்த்தோன்னே ஜென்னுக்கு அள்ளு விட்டுருது. என்ன சொல்றேன்னே தெரில, இப்பயாச்சும் போகண்டா அப்படிங்கிற மாதிரி அலெக்ஸ் கிட்ட சொல்லும்போது அலெக்ஸ் சொல்றான், இல்ல இல்ல இங்க பக்கத்துல ஒரு மேடு ஒன்று இருக்கு, அது ஏறி இறங்குனா ஒரு ரிவர் ஒன்று இருக்கும், அதை பார்க்கறதுக்கே வேற லெவலா இருக்கும், இவ்வளவு தூரம் வந்துட்டோம் அதை மட்டும் பார்த்துட்டு போயிருவோம், ப்ளீஸ் எனக்காக அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தி ஜென்னை கூட்டிட்டு போறான். வேற வழியே இல்லாம இவன் சொல்றதை கேட்டு பின்னாடியே நடந்து போறாங்க. போய்கிட்டே இருக்கிறாங்க. பல கிலோமீட்டர் தூரம் இருக்கும் போல நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அந்த இடம் வந்த பாடு கிடையாது. ஒரு வழியா ஏதோ ஒரு மேடை கண்டுபிடிச்சிட்டான். அது மேலே ஏறி நின்று பார்க்கும்போது தான் ரெண்டு பேத்துக்கும் ஒரு பேர் எதிர்ச்சி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நதி ஒன்று ஓடுன்னு சொன்னாலே அந்த மேட்ல இருந்து பார்த்தா அங்கே போய் பார்க்குறாங்க, அப்படி ஒரு நதி இருந்ததுக்கான ஒரு தடயமே இல்லை. கோவத்தோட உச்சிக்கு போகிற ஜென்னி இப்போ அலெக்ஸை பார்த்து கேட்குறாங்க, டேய் உண்மையை சொல்லு, உனக்கு வழி தெரியுமா தெரியாதா, உண்மையை சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இவனால் மறைக்க முடியல, பொய் சொல்ல முடியல, சொல்லிடுறான். இல்லை இல்லை எனக்கு வழி தெரியாது, ரொம்ப நேரமாக நானும் உன் கூட தான் சேர்ந்து சுற்றிட்டு இருக்கேன், வழியை மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது ஜென்னுக்கு வருது பாருங்க கோவம். அந்த கோவத்தோடய அலெக்ஸை பார்த்து கேட்குறாங்க, அவர் உள்ள போகும்போதே சொன்னார் ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு மேப்லாம் கொடுத்தாரு, பெரிய இவன் மாதிரி அதை கொடுத்துட்டு வந்துட்டேன், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை தேடுவாங்க பாருங்களேன், ஃபோன் இருக்காது. என்னடா அப்படின்னு அலெக்ஸை பார்த்தா அலெக்ஸ் என்ன பண்ணியிருக்கிறானா, இவங்க ஃபோனை நோண்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை தூக்கி கார் டிக்கிக்குள்ள போட்டு வந்திருப்பான். இந்த விஷயம் தெரிஞ்சோன்னா இன்னும் கடுப்பாகி கத்துறாங்க, ஆமா யாரை கேட்டு என் ஃபோன் எடுத்து கார் டிக்கிக்குள்ள போட்டேன், இப்போ எப்படி மாட்டிக்கிட்டோம் பார்த்தியா, இப்போ இங்கேருந்து எப்படி வெளியே போறது, ஃபோன் இருந்தாலும் யாருக்காச்சும் கால் பண்ணி உதவி கேட்டாச்சும் போயிருந்திருப்போம், இப்போ அதுக்கு நீ ஆப்போசிட், இப்போ எப்படா போறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அலெக்ஸ் கடுப்பாயிடுறான். ஆமா ஃபோன் இருந்தா மட்டும் இங்க எப்படி சிக்னல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டு இருக்க அப்பதான் அலெக்ஸ் ஒரு விஷயத்த சொல்றான். நான் உன்னை ப்ரப்போஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு அழகான இடத்துக்கு கூட்டிட்டு போலாம்னு நினைச்சேன், அதனால தான் இந்த இடத்துக்கு நான் கூட்டிட்டு வந்தேன், இதுல என்ன தப்பு இருக்கு, ஏதோ மிஸ்டேக்கா நம்ம மாட்டிக்கிட்டோம், என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின்கிட்ட சொல்ல நம்ம ஹீரோயினையும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியே அவங்க கோவத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இதுக்கப்புறமா நடந்து போக முடியாது, ஆல்ரெடி நைட் ஆயிடுச்சு, ஸோ இன்னைக்கு இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு சீக்கிரமா வழியை கண்டுபிடிச்சி இந்த காட்டை விட்டு வெளியே போயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக்சுவலாக ஜென்னுக்கு என்னன்னா இங்கே சண்டை போட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, முதல்ல இந்த காட்டை விட்டு வெளியே போகணும், அப்பதான் நம்ம பிரச்சனைலாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முடிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ எல்லா கோவத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அமைதியாக இருக்கிறாங்க. நாளைக்கு கிளம்பிடலாம், அந்த காட்டை விட்டு போயிடலாம், ஓகே இன்னைக்கு இங்கேயே ஸ்டே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சண்டையெல்லாம் நிறுத்திட்டு இங்கேயே ஸ்டே பண்றாங்க. எல்லாம் நல்லபடியாக தான் போகுது. இப்போ அந்த ஃபுட்டெல்லாம் எடுத்து மரத்து மேலே கட்டி வச்சுட்டு அலெக்ஸ் தூங்கலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போலான்னு பார்க்கும்போது தான் வெளியே தூரத்துல ஏதோ பயங்கரமான ஒரு சத்தம் கேட்க, ஏதோ ஒரு பெரிய மிருகத்தோட சத்தமா இருக்குது, கேட்கறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருக்குது. இந்த சத்தத்தை கேட்டோன்னா அலெக்ஸ் டென்ட்டுக்குள்ள ஓடிறான். ஓடி போயிட்டு நம்ம ஹீரோயின் எதுவும் சொல்லலை, ஏன்னா நம்ம ஹீரோயின் ஆல்ரெடி பயந்து போயிருக்காங்க, இதையும் சொன்னா ரொம்ப பயப்படுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லாம இருக்காங்க. நம்ம ஹீரோயினுக்கு அந்த சத்தம் அந்த அளவுக்கு கேட்கல போல, அவங்களும் பெருசா கவனிக்காம படுத்து தூங்குறாங்க. நம்ம ஹீரோக்கான தூக்கம் வரல, ஏன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு சத்தம் டென்ட் பக்கத்துல வேற கேட்டிருக்குது, ஏதோ ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு தூங்காம படுத்திருக்கிறான். வெளியே அப்பதான் மழை பெய்ய ஆரம்பிக்குது, ஒரு பயங்கரமான மழை. இந்த மழையில வெளியே அப்படியே டென்ட்டுக்கு வெளியே காட்டுறாங்க. பார்த்தா அந்த மிருகத்தை காமிக்கிறாங்க. அது அப்படியே டென்ட்டுக்கு வெளியே கிராஸ் ஆகி போகுது. பட் இவங்க ஏதாச்சும் பண்ணிருமோ அப்படின்னு பார்த்தா எதுவுமே பண்ணல. இப்போதைக்கு இவங்களை விட்டுட்டு அந்த வழியால கிராஸ் ஆகி போக இது அப்படியே நம்மளை காட்டுறாங்க. அப்படியே விடியுது. அலெக்ஸும் அப்படியே டென்ட்டுக்கு வெளியே வந்து பார்க்கறான். அப்படி பார்க்கும்போது அந்த மரத்துக்கு மேலே நேற்று கட்டி வச்சுட்டு போனாங்க இல்லையா அந்த ஃபுட்டு, அதை பார்த்தீங்கன்னா அந்த மிருகம் சாப்பிட்டுட்டு போயிருக்குது. இப்போதான் நம்ம அலெக்ஸுக்கே புரியுது, ஓகே நேற்று நைட்டு இங்கே ஒரு பெரிய மிருகம் வந்திருக்கு, இதுக்கப்புறமா இங்கே இருக்கிறது ஒன்றும் சேஃப்டி கிடையாது, ஃபர்ஸ்ட் இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி ஜென்னை கூப்பிட்டு சரி ஓகே நம்ம இங்கே இருந்து சீக்கிரம் கிளம்பிடலாம், டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனி ஜென்னை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சு கரடி மாதிரி ஒரு மிருகம் எங்களுக்குள்ள சுத்திட்டு இருக்கு, இங்க இருந்தா நம்மளுக்கு பெரிய டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் இப்போதைக்கு சொல்லல, நடந்து அப்படியே போயிட்டு இருக்காங்க. இது இவங்க நடந்து போயிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோயின் ஜென்னு கேட்கறாங்க, அலெக்ஸ் டே உனக்கு வழி தெரியுமா தெரியாதாடா, என்னடா ரொம்ப நேரமா கூட்டிட்டு போயிட்டு இருக்கிற, எந்த வழியாடா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என் பின்னாடியே வா, எனக்கு வழி தெரியும், அரைகுறையா தெரியும், நம்ம எப்படியாச்சும் இங்கேருந்து போயிடலாம், என் நம்பு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்கும் போது தான் நம்ம ஹீரோயின் ஜென் இருக்காங்க இல்லையா, அவங்க வழியில ஒரு குழி மாதிரி ஒரு இடத்த பாக்குறாங்க. பார்த்துட்டு அலெக்ஸ் இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம அலெக்ஸ் அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகுறான். என்ன அப்படின்னு பார்த்தா கரடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த இடத்துல தங்கி தூங்கி சாப்பிட்டுட்டு போயிருக்கும் போல. அந்த இடம் பார்த்தோன்னே நம்ம அலெக்ஸ் புரிஞ்சு போச்சு, ஓகே கன்ஃபார்ம் இந்த இடத்துல கரடி சுத்திட்டு இருக்கு, இது எப்படா இவள்கிட்ட சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு உளறிடுறான். இல்ல இது கரடியோட படுக்கிற இடம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அட பாவி டே என்னடா இவ்வளோ அசால்ட்டா சொல்ற அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோனையும் மிரண்டு போறாங்க. சரிவா என்ன பண்றது, காடு நல்லா இருக்கதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு நம்ம ஹீரோனி அப்படியே கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறான். அதே மாதிரி தான் லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு நேரா போயிட்டே இருக்கிறாங்க. வழியே தெரியல. ஒரு கட்டத்துக்கு மேல இன்னைக்கும் நைட் ஆயிருது. வேற வழியே இல்லாம அங்கேயே ஸ்டே பண்றாங்க ஒரு இடத்துல டென்ட் போட்டு. இப்பதான் நம்ம ஹீரோ அலெக்ஸ் இருக்கான் இல்லையா, அவன் நம்ம ஜென்னு கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கறான். ரொம்பவே வருத்தப்படுறான், இப்பெல்லாம் நடந்ததுக்கு ரொம்ப சாரி, இப்பெல்லாம் நடக்கணும்லாம் நான் ஒன்னும் நினைக்கல, ஏதோ தெரியாம நடந்துருச்சு, நான் உன்னை சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இங்க கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொன்னது திரும்ப சொல்ல நம்ம ஹீரோனுக்கு புரியுது. இவன் ரொம்ப வருத்தப்படுறான் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையும் வந்து இவனை சமாதானப்படுத்துறாங்க. சரி விடு பாத்துக்கலாம், என்ன பண்றது, நடந்து நடந்து போச்சு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்திட்டு இருக்கான். கையில ஒரு ரிங் எடுத்துட்டு வந்திருப்பான் போல. அதை இப்போ நம்ம ஹீரோயின்ட்ட கொடுத்து ப்ரப்போஸ் பண்றதுக்காக ட்ரை பண்றான். ஆல்ரெடி இதை பிளான் பண்ணி தான் எடுத்துட்டு வந்திருப்பான் போல. ஒரு நல்ல சுச்சுவேஷன்ல ப்ரப்போஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்திருக்கான். பட் இந்த சுச்சுவேஷன்ல ப்ரப்போஸ் பண்ண போக நம்ம ஹீரோயினே சொல்றாங்க, இல்ல இல்ல இதோட ஒரு சூப்பரான சுச்சுவேஷன்ல நம்ம இதை பார்த்துக்கலாம், இப்போதைக்கு இது வேணாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினி சொல்லிடுறாங்க. நம்ம ஹீரோவும் புரிஞ்சுக்கிறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் கிஸ் பண்றதுக்காக பக்கத்துல வர்றாங்க. தூரத்துல பார்த்தா அந்த கரடி கத்துது. அவ்வளவுதான், ரெண்டு பேருமே பயந்து போய் டென்ட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்படியே அன்னைக்கு நைட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறாங்க, தூங்குறாங்க. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இல்லை அன்னைக்கு. அப்படியே காலையில ஏந்திரிக்கிறாங்க. ஏந்திரிச்சு அலெக்ஸும் ஜென்னும் இன்னையோட இந்த காட்டை விட்டு கிளம்புறோம், இன்னைக்கு வந்து லேட் பண்ணிடக்கூடாது, சீக்கிரமா கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவசர அவசரமா கிளம்பி அந்த டென்ட் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க பாருங்க. வெளியே பார்த்தா அந்த ஒரு பெரிய உருவத்தோட பயங்கர ஜெய்ஜாண்டிக்கா கரடி உட்காந்துருக்க. இதை பார்த்தோன்னா இவங்க மூச்சே நின்று போயிருது. இப்போ என்ன பண்றதுன்னே தெரியல. அதாவது ஒரு சாவு பயம்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்படி சொல்றதுன்னா இந்த காட்டுல யாருமே இல்லை, இவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கிறாங்க. எதிர்க்க ஒரு கரடி இருக்குது, கொஞ்சம் சத்தம் போட்டாலுமே அவ்வளவுதான் போட்டு தள்ளிடும். இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கும்போது தான் நம்ம ஹீரோனுக்கு ஒரு ஐடியா வருது. ஆல்ரெடி அவங்க ஒரு கரடி ஸ்ப்ரே ஒன்று வாங்கி வச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, அதை கையில எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு இதா உட்காந்துருக்காங்க. ஒரு குருட்டு தைரியம்னு கூட சொல்லலாம். அதை அப்படியே வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஏதோ தெரியாம ஒரு சத்தம் கேட்டுட்ட அப்படியே அந்த கரடி இவங்களை நோக்கி வர ரெடியா உட்காந்துருக்காங்க. ஆமா யோசிச்சு பார்த்தா வேற வழி என்ன இருக்குது, கையில ஒரே ஒரு ஸ்ப்ரே மட்டும் தான் இருக்குது, பக்கத்துல யாருமே இல்ல, ரெண்டு பேரால கண்டிப்பா அந்த கரடியை சமாளிக்க முடியாது, சர்வைவலுக்காக இதை வச்சுதான் ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த கரடி அப்படியே வருது. அப்படியே பக்கத்துல வந்து அந்த டென்ட்டுக்குள்ள அப்படியே தலையை நீட்ட சடனா நம்ம ஜென் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கையில வச்சிருந்த அந்த ஸ்ப்ரே எடுத்து அந்த கரடி முகத்துல அடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அது சட்டுன்னு நம்ம ஜென் அட்டாக் பண்ண அவங்க கையில காயம் ஏற்படுது. பயங்கரமான ஒரு வழியில கத்த டக்குன்னு அலெக்ஸ் நம்ம ஜென்னை காப்பாத்த வரேன்னு சொல்லிட்டு என் பின்னாடி ஒளிஞ்சுக்கன்னு சொல்ல நம்ம ஜென்னு போய் அலெக்ஸ் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. ஜென்னை காப்பாத்தாச்சு, அலெக்ஸ் இருக்கான். அலெக்ஸை காப்பாத்த யார் இருக்கா? அலெக்ஸ் பின்னாடி தானே ஜென்னு உட்காந்துருக்கா. ஸோ அலெக்ஸ் காலை பிடிச்சி கரடி கடிக்க அலெக்ஸ் காலில் பாதியை காணும். அப்படியே வழியில கத்துறான் பாருங்க.
அந்த காட்டில் இவன் சவுண்டு தான் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வலியோட கத்த சடனாக இதான் டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஜென் அந்த ஸ்ப்ரே எடுத்து கரடி முகத்தில் அடிக்க கரடி டக்குன்னு டென்ட் விட்டு வெளியே ஓடிடுது. இப்போதான் நம்ம அலெக்ஸை பார்க்கணும். அவன் வலியில் அப்படியே துடிக்கிறான். அவனால் வலியை கண்ட்ரோலே பண்ண முடியல, கத்துறான் கடந்துக்கிட்டு, எதுக்குடா இங்கே வந்தோம் அப்படிங்கிற மாதிரி. நம்ம ஹீரோனி என்னென்னமோ சொல்லி பார்க்குறான். சரி விடு எல்லாம் சரியாயிரும் பார்த்துக்கலாம், இரு எப்படியாச்சும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ ஃபர்ஸ்ட் இங்கேருந்து கிளம்பு, நீ ஃபர்ஸ்ட் இங்கேருந்து கிளம்புன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனை காப்பாத்துறது தான் ஃபர்ஸ்ட்டாக இருக்கான். டக்குன்னு பார்த்தா அந்த கரடி வந்து மறுபடியும் நம்ம அலெக்ஸ் காலை பிடிச்சி இழுத்து பயங்கரமாக கடிக்க அந்த வலியையும் நீ ஃபர்ஸ்ட் ஓடு இங்கேருந்து ஓடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோனை தான் காப்பாத்துறதுக்காக பார்க்குறான். நம்ம ஹீரோனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப அப்படியே நம்ம அலெக்ஸோட சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அலெக்ஸை ஃபுல்லாக காலி பண்ணிடுது. அலெக்ஸை இறக்குறான். இதை ஜென்னால் நம்பவும் முடியல, ஏற்றுக்கவும் முடியல. அப்படியே அழுதுகிட்டே ஓடுறாங்க. இப்போ அழுதுகிட்டே அந்த கரடியெல்லாம் போனதுக்கப்புறமா திரும்ப அந்த இடத்துக்கு போய் அலெக்ஸை பார்க்குறாங்க. பார்த்தா அலெக்ஸு ரொம்ப மோசமாக இறந்து கிடக்குறான். அழுதுகிட்டே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரிங் ஒன்று அவன் போட வந்தான் இல்லையா, இவங்க கூட வேணாம் வேற ஒரு சுச்சுவேஷனில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த ரிங்கை அலெக்ஸோட ஞாபகார்த்தமாக எடுத்து வச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு போகிறாங்க. ஆக்சுவலாக என்ன தான் அலெக்ஸ் இறந்து போனாலும் அவன் தான் இந்த காட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாலும் இவங்களை காப்பாற்றுறதுக்காக அவன் இறந்துருப்பான். இந்த கரடியை டைவர்ட் பண்ணி விட்டு ஃபஸ்ட்டு இந்த ஜென்னை தான் அந்த கரடி கடிக்க வந்திருக்கும். பட்டு அவங்கள பின்னாடி ஒளிய வச்சுட்டு இவன் தான் காப்பாற்றி இருந்திருப்பான், அதனால தான் இறந்துருப்பான். ஸோ இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க நின்றுக்கிட்டு, நேற்று நைட்டு கூட நம்மளுக்காக ரிங்கை கொண்டு வந்தான், நம்ம தான் போட்டுக்கல, ஒரு நாளில் வாழ்க்கை இப்படி மாறி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு ஒரு இடத்துல அந்த ரிங்கை விரல போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ தான் சடனாக அந்த கரடி பக்கத்தில் வர மாதிரி சவுண்டு கேட்க அந்த இடத்த விட்டு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே ஓடுறாங்க. அப்படியே அந்த இடமே இருட்ட ஆரம்பிக்குது. போகணும், எங்கே போகணுங்கிற ஒரு ஐடியாவும் இல்லை, எப்படி தப்பிக்க போகிறோங்கிற ஒரு ஐடியாவும் இல்லை, கூடவும் அலெக்ஸ் இல்லை, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பக்கத்தில் இருக்கிறது மரம் மட்டும்தான். ஸோ இதை வச்சு தான் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு சேஃபாக இருக்கணும், கீழே இருந்தால் கண்டிப்பாக அந்த கரடி வந்து நம்மளை சாப்பிட்டுட்டு போயிடும், ஸோ நம்ம கீழே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே உயரமான ஒரு மரத்தில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு யோசிச்சு பார்க்குறாங்க, நேற்று நைட்டு எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பாங்க, அந்த ரிங்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு அவ்வளோ ஒரு கேஷுவலாக பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரே நாளில் வாழ்க்கை இப்படி மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நேரம் ஆக ஆக பசிக்குது, தண்ணி தாக எடுக்குது, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. இதெல்லாம் தாண்டி கையில் வேற அடிபட்டிருக்கு இல்லையா, அந்த கரடி வேற கடிச்சிருச்சு இல்லையா, அந்த வலி வேற, இவ்வளோ வலிகளோடையும் அந்த மரக்கிளையை பிடிச்சிட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக உட்காந்துருக்குறாங்க. இப்போ அப்படியே விடியுது. சாப்பிடாதனால அவங்க உடம்புல சுத்தமாக எனர்ஜி இல்லை, அவங்களால ஏஞ்சி உட்கார கூட முடியல. அப்படியே ஏஞ்சி பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு சத்தம் கேட்குது. ஒரு ஹெலிகாப்டர் அவங்க இருக்க இடத்துக்கு மேலே பறந்து போகிற சத்தம் தான் அது. அந்த சத்தத்தை கேட்டோன்னே நம்ம ஜென்னு கத்துறாங்க, என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எவ்வளோ கத்துனாலும் அவங்களுக்கு கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா இவ்வளோ பெரிய காட்டில் அந்த ஜென்னு மட்டும் எப்படி தனியாக தெரிவாங்க? அந்த சத்தத்தில் கேட்கல. அந்த ஹெலிகாப்டர் அங்கேருந்து போயிருது. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதானா நம்ம சாக போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக அந்த மரத்தை விட்டு கீழே இறங்குறாங்க. இப்படி உங்க கீழே இறங்கும் போது தான் பக்கத்தில் ஒரு நதி ஓடுற மாதிரியான ஒரு சத்தம் கேட்குது. இந்த சத்தத்தை கேட்டோன்னே தான் நம்ம ஹீரோயினுக்கு உயிரே வருது. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தண்ணி குடிக்கல, ஒரு சாப்பாடு சாப்பிடல, உடம்புல ஃபுல்லாக எனர்ஜி இல்லை, மயக்க வர்ற ஒரு நிலைமையில இருக்கிறாங்க.
அந்த தண்ணி சத்தத்தை கேட்டு அந்த சைடு போய் பார்த்தா ஒரு நதி ஓடுது. அவ்வளோதான். அந்த நதியில் போய் தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அவங்க கையில் வேற அடிபட்டிருக்கும் இல்லையா, அதெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா டைட்டாக கட்டிட்டு சாப்பாடை தேடுறதுக்காக போகிறாங்க. சாப்பிட எதுவுமே கிடைக்கல. அங்கே சின்ன சின்ன பழங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் சாப்பிட்டுட்டு யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த பழங்களை பற்றிலாம் இவன் தான் அலெக்ஸ் தான் சொல்லியிருப்பான். அதெல்லாம் யோசிச்சுட்டே அழுதுகிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படி இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி ஏதோ சத்தம் கேட்குது. அப்படியே திரும்பி பார்ப்பாங்களாம். பார்த்தா அந்த கரடி. அவ்வளோதான். அதை பார்த்தோன்னே உங்களுக்கு அள்ளு விட்டுருது. அந்த இடத்த விட்டு ஓடுறாங்க. எவ்வளோ ஓட முடியுமோ அவ்வளோ ஓடுறாங்க. இந்த கரடியும் பின்னாடி துரத்திட்டு வந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே தப்பிக்கிறதுக்காக கண்ணை மூடிட்டு ஓடும்போது தெரியாம தடுக்கி ஒரு பள்ளத்தாக்குல விழுக அதுல ஒரு மரத்தை பிடிச்சிக்கிறாங்க. நல்ல வழியா தப்பிச்சுக்கிறாங்க. பட் இன்னும் முழுசா அந்த கரடிக்கிட்ட இருந்து தப்பிக்கல. இப்போ என்ன பண்றாங்கன்னா, கழுத்துல ஒரு விசில் ஒன்று மாட்டியிருப்பாங்க. இந்த விசில் எங்க வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சீன்ல கூட ஒருத்தர் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் கூட ஒன்று கொடுத்துருப்பார் இல்லையா, இதை நீங்க ரிட்டன் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டா உங்களுக்கு ஃபைன் கிடையாதுன்னு சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா. அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸுக்குள்ள ஒரு விசில் ஒன்று இருக்கும். நம்ம ஹீரோயின் ஜென் இருக்காங்க இல்லையா, ஃபர்ஸ்ட் சீன்லேயே அந்த விசில் எடுத்து கழுத்தில் மாட்டிக்கிட்டு சும்மா ஜாலியாக இந்த இடத்துக்குள்ள வந்திருப்பாங்க. இப்போ அந்த விசிலை அடிக்கிறாங்க. அந்த கரடி டிஸ்ட்ராக்ட் ஆகி அங்கேருந்து கிளம்ப இதாண்டா சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்தை பிடிச்சிட்டு பொறுமையாக கீழே இறங்குறாங்க. ஆக்சுவலாக கீழே ஒரு அருவி தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ ரொம்ப பொறுமையாக கீழே இறங்குறாங்க. இப்படி இறங்க இறங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அதுவுமே ஸ்லிப் ஆகி அப்படியே பொத்துன்னு ஒரு பாறையில் விழுக அவங்க காலு ஃப்ராக்சர் ஆகி அந்த அருவிலே விழுகிறாங்க. வலி தாங்க முடியல, நடக்க முடியல, ஏந்திரிக்க கூட முடியல. பட் இருந்தாலும் நம்பிக்கை விடாம அங்கிருந்த கட்டையெல்லாம் எடுத்து கைத்தாங்களா வச்சுக்கிட்டு அப்படியே பொறுமையாக நடந்து வர்றாங்க. முதல்ல மாதிரி இவங்களால ஓட முடியாது, நடக்க முடியாது. அப்படியே பொறுமையாக நொண்டி நொண்டி தான் நடந்து வராங்க. அப்படியே நடந்து போக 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 இருட்டுற வரைக்கும் நடக்கிறாங்க. இருட்டுனதுக்கு அப்புறமும் கூட என்ன பண்றாங்கன்னா, அவங்க வரும்போதே கையில இந்த வெளிச்சத்துக்காக ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு ஃபிளார் மாதிரி ஒன்று இருக்கும். அதை வச்சுக்கிட்டு எங்கேயுமே நிற்காம பொறுமையாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு ராத்திரி ஃபுல்லாவுமே நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால நடக்க முடியாம பொத்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துல ஏதோ ஒரு உருவம் தெரிய அப்படியே கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா அது ஒரு மானு. அந்த ஒரு அரை மயக்கத்தில் அந்த மானை தொடுறதுக்காக கையை நீட்டுறாங்க. பட் அந்த மானை அவங்கள விட்டு விலகி போகுது. அப்படியே அந்த மானை பார்க்குறாங்க. அது ஒரு திசையில போக இவங்களும் ஏஞ்சி பொறுமையாக அந்த மானு பின்னாடியே போகிறாங்க. ஏன்னா என்னதான் இவங்க டயர்டாக இருந்தாலுமே ஒரு இடத்துல இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அந்த கரடி வந்து இவங்களையும் கொன்றும். ஸோ அந்த மானு பின்னாடியே பொறுமையாக போகிறாங்க போகிறாங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மானு ஒரு பக்கமாக போகுது. இப்போ அந்த இடத்த அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா அந்த போட்டை கூட ஒரு கரையோரமாக கட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த போட்டை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி அந்த நதிக்கு கொண்டு வந்து அங்கேருந்து தப்பிச்சு போகலான்னு நினைக்கிறாங்க. பட் அவங்களால முடியல. பட் அலெக்ஸ் கடைசியாக இங்கேருந்து தப்பிச்சு போயிரு, இங்கேருந்து தப்பிச்சு போயிருன்னு சொல்லியிருப்பார் இல்லையா, அந்த ஒரு வார்த்தைக்காக அந்த முடியாத நகர்த்த முடியாத ஒரு போட்டை எப்படியோ நதியில் நகர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போட்டை ஓட்டிக்கிட்டு அவங்க ஆரம்பித்த அந்த இடத்துக்கே வந்துடுறாங்க. வந்து அப்படியே கீழே விழுந்து அரை மயக்கத்திலேயே தவழ்ந்து தவழ்ந்து அப்படியே வந்து அப்படியே மேலே பார்க்குறாங்க. பார்த்தா இவங்க ட்ரிப்புக்கு போனாங்க இல்லையா, இவங்கள மாதிரி சில பேர் ட்ரிப்புக்கு கிளம்பி வந்திருப்பாங்க போல். அவங்கள பார்த்தோன்னே என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்த எல்லாரும் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு காப்பாற்றுறதுக்காக ஓடி வர்றாங்க. அப்படி வர்றவங்கள ஒருத்தர் தான் பிராடு. யாருன்னு தெரியுதா? அந்த கெட்டவன் சொல்லிட்டு கூட விரட்டி விட்டுருப்பாங்க இல்லையா, அவர் தான். ஆக்சுவலாக இவர் ஒரு கைடு. இப்போ இவங்கள சேஃபாக கூட்டிகிட்டு போகிறதுக்காகவும் இங்கே வந்திருக்காரு. ஸோ இப்போ தான் யோசிச்சு பார்க்குறாங்க, இவர் சொல்கிற மாதிரி கேட்டிருந்தாலாச்சும் நேரம் அலெக்ஸ் உயிரோட இருந்திருப்பானோ அப்படிங்கிற மாதிரி அப்படியே இவர் காப்பாற்றுறாரு. அதோட இந்த படத்தோட கதையை முடிக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த படத்தோட கதையை ஃபுல்லாக கேட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த படத்தோட மெயினான வில்லன் யாருன்னு நினைக்கிறீங்க? அந்த கரடியா? இல்லை, நம்ம ஹீரோவோட அந்த ஒரு அலட்சியம் தான். எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும், இந்த காட்டை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மாட்டினது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோனையும் கூட்டிகிட்டு போய் மாட்டை வச்சு அப்புறம் நம்ம ஹீரோனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட உயிரை கொடுத்து இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கு காரணம் அந்த ஒரு அலட்சியம் தான். அஃப்கோர்ஸ் அவர் லவ் பண்ணியிருக்காரு, சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காரு. பட் சேஃப்டிக்காக ஒரு கைடை கூட்டிகிட்டு போயிருக்கலாம். சரி ஓகே, கைடு கூட தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஒரு ஃபோனு இல்லை ஒரு மேப்பு இல்லை வந்து அந்த செக்யூரிட்டியை சொன்ன அந்த இடத்துக்கு போகாமல் கூட இருந்திருக்கலாம். இப்படிலாம் பண்ணியிருந்தா கூட அவங்க தப்பிச்சிருப்பாங்க. அப்படி இல்லையா, அந்த பிராடே உங்க மூணு பேர் பேசிட்டு உட்காந்துருக்கும் போது அந்த பிராடு கூட எனக்கு இந்த காட்டை பற்றி எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு பேசிட்டு கொஞ்சம் ஓவராக தான் பேசியிருப்பான். பட் அதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துக்கிட்டு இவரை கூட வச்சுக்கிட்டு அந்த காட்டுக்குள்ளே போயிருந்தா கூட இந்த அளவு பெரிய பிரச்சனையில் மாட்டியிருப்பாங்களான்னு தெரியாது. எது எப்படியோ ரொம்பவே அழகான ஒரு காதல் கதையில ஸ்டார்ட் ஆகிற இந்த ஒரு படம் இவங்க பண்ண ஒரு சின்ன தப்பு சின்ன மிஸ்டேக்கால ஒரு நிமிஷத்துல தன்னோட வாழ்க்கை வாழ்வுக்கும் சாவுக்கும் இடையில ஒரு போராட்டமா மாற, அந்த ஒரு போராட்டத்திலேருந்து தன்னோட தன்னம்பிக்கையாலும் தன்னோட விடாமுயற்சினாலும் என்னதான் வழி மாறி போனாலும் நம்மளால முடியும், இந்த காட்டோடு வெளியே போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடைசி வரைக்கும் ஒரு விடாமுயற்சியோட இருந்தாங்க பார்த்தீங்களா. அந்த விடாமுயற்சியோட அந்த காட்டோட்டு வெளியே வந்தாங்க பார்த்தீங்களா. அதுதான் இந்த படத்துலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு, பிடிச்சிச்சா புரிஞ்சிச்சா அப்படிங்கிறதெல்லாம் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு தரமான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.